கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நம்ம ஒரு காரியத்தை செய்யும் போது ஒற்றுமையாக செய்யணும். நம்ம அதை ஒற்றுமையாக செய்யும் போது பிறர் நன்மையும் அதில் பார்க்கணும். சேர்ந்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மற்றவங்க நலனை பார்க்காம இருக்கக்கூடாது. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். பிலிப்பியர் 2:4, அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறனுக்கானவைகளையும் நோக்குவானாக. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? மற்றவங்களுடைய நலனையும் நம்ம பார்க்கணுமா? ஒரு முறை ஒரு வகுப்பறையில் ஒரு ஆசிரியர் பாடம் நடத்திட்டே இருந்தாங்க. அப்போ அவங்க 4 பிள்ளைங்களை முன்னாடி கூப்பிட்டாங்க. அவங்க கிட்ட ஆளுக்கு ஒரு பலூனை கொடுத்தாங்க. அந்த பிள்ளைங்களை அந்த பலூனை பெருசாக ஊத சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த பிள்ளைங்களை ஒரு கூர்மையான ஒரு பொருளை எடுத்து ஒரு கையில் வச்சுக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு நான் 30 வினாடிகள் கொடுக்குறேன். இந்த 30 வினாடியில் ஒருத்தர் ஒருத்தரோட பலூனை நீங்கள் குத்தி உடைக்கணும். யார் கையில் கடைசி வரைக்கும் பலூன் இருக்கோ அவங்களுக்கு நான் ஒரு சாக்லேட் கொடுப்பேன் அப்படின்னு இந்த பிள்ளைங்களுக்குள்ள ஒரு போட்டி. ஒருத்தர் ஒருத்தர் கையில் இருந்த பலூனை அவங்க கையில் இருந்த அந்த கூர்மையான பொருளை வச்சு வெடிச்சிட்டாங்க. கடைசியில் யார் கையிலையுமே பலூன் இல்லை. அதுக்கப்புறம் அந்த ஆசிரியை சொன்னாங்க, நீங்கள் ஒரு காரியத்தை யோசிக்கவே இல்லை. ஒருவேளை 4 பேருக்கும் சாக்லேட் வேணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு யாருமே 30 வினாடியில் பலூனை உடைக்காமல் இருந்திருந்தா அப்படின்னா எல்லாருமே சாக்லேட் வாங்கியிருப்பீங்க, எல்லார் கையிலுமே பலூன் இருந்திருக்கும். இந்த மாதிரி நாங்கள் யோசிக்கலையே அப்படின்னு இந்த மாணவர்கள் யோசித்தாங்க. எப்பயுமே சேர்ந்து இருக்கணும், அதே மாதிரி மற்றவங்களுடைய நலனையும் பார்க்கணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.